என் தங்கமே, இன்று யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியுள்ளனர் என்ற உணர்வு உன் வாழ்வின் ஒரு புதிய பாதையை திறக்கிறது. அது உன் மனதில் ஒரு புதிய நம்பிக்கையை, உன் உள்ளத்தில் ஒரு புதிய சக்தியை உருவாக்கும். யாரோ உன் பெயரை எழுதிய அந்த சக்தி உன் மேல் ஒரு அன்பின் பாரத்தை வைத்திருக்கிறது. அது உன்னை முன்னேற்றும், உன் மனதை வலுவாக்கும். என் தங்கமே, இந்த உலகில் யாரோ உன் பெயரை எழுதியதால் அது வெறும் சின்னம் அல்ல, அது உன் மீது அந்த உலகின் அன்பின் வெளிப்பாடு. அவர்கள் உன்னை நினைத்து, உன் வாழ்வின் ஒளியை கண்டுபிடித்து, உன்னோடு இணைந்திருக்க விரும்புகிறார்கள். உன் பெயர் எழுதிய அந்த சக்தி உன் மனதில் ஒரு அமைதியையும் உறுதியையும் வலிமையையும் உருவாக்கும். உன் தங்கமே, யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியதை உணர்ந்தால் அது உன்னோடு சேர்ந்த பலவிதமான அர்த்தங்களை கொண்டுள்ளது. அது உன் பாதையில் முன்னேறுவதற்கான வழிகாட்டியாக அமையும். உன் மனதில் தோன்றும் சந்தேகம், பயம், கவலை அனைத்தும் அந்த அன்பின் சக்தியால் மறைந்து நீ ஒரு புதிய வாழ்வை தொடங்குவாய். என் தங்கமே, இந்த உலகில் யாரோ உன் பெயரை எழுதியது உன் வாழ்வின் புதிய தொடக்கத்தை குறிக்கும். அது உன்னோடு சேர்ந்து உன் மனதில் அமைதி, உன் உள்ளத்தில் வலிமை, உன் மனதின் ஒளி, உன் வாழ்வின் மகிழ்ச்சி ஆகிய அனைத்தையும் வளர்த்துக் கொள்வதை உணர்த்தும். இன்று யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியதால் அது உன்னோடு ஒரு உறுதியான அன்பின் சக்தியாகும். உன் தங்கமே, யாரோ உன் பெயரை எழுதியதால் அது உன்னோடு சேர்ந்து உன் வாழ்வின் புதிய பாதையை உருவாக்கும். உன் மனதில் அமைதி, உன் உள்ளத்தில் வலிமை, உன் மனதின் ஒளி, உன் வாழ்வின் மகிழ்ச்சி ஆகிய அனைத்தும் வளர்ந்து வரும். இது உன்னோடு அந்த உலகின் அன்பின் சக்தியை இணைத்து கொண்டுள்ளது. என் தங்கமே, இன்று யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியுள்ளனர் என்ற உணர்வு உன்னோடு சேர்ந்து உன் மனதில் புதிய விசுவாசத்தை உருவாக்கும். அது உன்னை உலகில் எங்கும் ஒளியாக நிறுத்தும். உன் வாழ்வின் ஒளி, உன் உள்ளத்தின் அமைதி, உன் மனதின் வலிமை எல்லாம் அந்த அன்பின் சக்தியால் வளரும். உன் தங்கமே, இந்த உலகில் யாரோ உன் பெயரை எழுதியது உன்னோடு வாழ்க்கையின் புதிய பாடத்தை கொண்டு வருகிறது. அது உன் மனதில் ஒரு புதிய விசுவாசத்தை உருவாக்கும். உன் மனதின் அமைதி, உன் உள்ளத்தின் வலிமை, உன் மனதின் ஒளி, உன் வாழ்வின் மகிழ்ச்சி எல்லாம் அந்த அன்பின் சக்தியால் வளரும். என் தங்கமே, யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியதை உணர்ந்தால் அது உன்னோடு சேர்ந்து உன் வாழ்க்கையில் புதிய தொடக்கங்களை தரும். உன் மனதில் அமைதி, உன் உள்ளத்தில் வலிமை, உன் மனதின் ஒளி, உன் வாழ்வின் சந்தோஷம் அனைத்தும் வளர்ந்து வரும். இன்று யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியதால் அது உன்னோடு இணைந்த அன்பின் வெளிச்சமாகும். உன் தங்கமே, யாரோ உன் பெயரை எழுதிய அந்த சக்தியை உணர்ந்தால் அது உன்னோடு சேர்ந்து உன் வாழ்க்கையின் புதிய பாதையை திறக்கும்.
உன் மனதில் அமைதி தோன்றும். உன் உள்ளம் வலுவாகும். உன் கண்ணீர், உன் கவலை, உன் பயம் எல்லாம் அந்த அன்பின் வெளிச்சத்தில் மறைந்து நீ ஒரு புதிய வாழ்வை தொடங்குவாய். என் தங்கமே, இன்று யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியுள்ளனர் என்ற உணர்வு உன்னோடு சேர்ந்து உன் மனதில் வலிமை, அமைதி, மகிழ்ச்சி, நம்பிக்கை அனைத்தையும் உருவாக்கும். அது உன்னை முன்னேற்றும். உன் மனதில் தோன்றும் சந்தேகம், பயம், குழப்பம் அனைத்தும் அந்த அன்பின் சக்தியால் மறைந்து போய்விடும். உன் தங்கமே, இந்த உலகில் யாரோ உன் பெயரை எழுதியது உன்னோடு அந்த உலகின் அன்பின் தொடர்பை காட்டுகிறது. அவர்கள் உன்னோடு இணைந்து இருக்க விரும்புகிறார்கள். உன்னோடு வாழ்க்கையின் ஒளியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார்கள். உன் பெயர் அந்த சக்தியில் எழுதியிருப்பது உன் மீது அவர்கள் கொண்டுள்ள மதிப்பையும் அன்பையும் வெளிப்படுத்துகிறது. என் தங்கமே, யாரோ உன் பெயரை எழுதியது உன் வாழ்க்கையில் புதிய மாற்றத்தை கொண்டு வரும். உன் மனதில் அமைதி தோன்றும். உன் உள்ளம் வலிமையடையும். உன் கண்ணீர், உன் கவலை, உன் பயம் அனைத்தும் அந்த அன்பின் வெளிச்சத்தில் மறைந்து நீ ஒரு புதிய பாதையை தொடங்குவாய். உன் தங்கமே, இன்று யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியதால் அது உன்னோடு ஒரு உறுதி, ஒரு நம்பிக்கை, ஒரு அனுபவமாக மாறும். உன் மனதில் அமைதி, உன் உள்ளத்தில் வலிமை, உன் மனதின் ஒளி, உன் வாழ்வின் சந்தோஷம் அனைத்தும் வளர்ந்து வரும். என் தங்கமே, இந்த உணர்வு உன்னோடு சேர்ந்து உன் வாழ்க்கையில் ஒளி, அமைதி, மகிழ்ச்சி, நம்பிக்கை அனைத்தையும் கொண்டு வரும். யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியுள்ளனர் என்ற உணர்வு உன்னோடு சேர்ந்து உன் வாழ்வின் புதிய பாதையை அமைக்கும். உன் தங்கமே, இதை மனதில் வைத்து நீ வாழ்வின் ஒளி, அமைதி, மகிழ்ச்சியை அனுபவித்து உன் அன்பின் சக்தியுடன் உலகத்தை மாற்றுவாய். யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியுள்ளனர் என்ற உணர்வு உன்னோடு சேர்ந்து உன் வாழ்வின் புதிய பாதையை அமைக்கும். என் தங்கமே, இதே நேரத்தில் நீ இவ்வாறு அறிவாயின் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். உன் மனம் வலிமை பெறும், உன் உள்ளம் அமைதி காணும், உன் அன்பு சக்தியாகும். இன்று யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியுள்ளனர் என்ற உணர்வு உன்னோடு சேர்ந்து உன் வாழ்வின் ஒளி, அமைதி, மகிழ்ச்சியை உறுதி செய்யும். நீ இவ்வாறு உணர்ந்தால் என் தங்கமே, உன் வாழ்க்கை முழுமையாக ஒளி, அமைதி, அன்பு, மகிழ்ச்சி கொண்டு நிரம்பும். உன் தங்கமே, இன்று யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியுள்ளனர் என்ற உணர்வு உன் மனதிற்கு ஒரு புதிய வழி, ஒரு புதிய திறப்பாக இருக்கும். அது உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் அமைதியையும் வலிமையையும் கொண்டு வரும். யாரோ உன் பெயரை எழுதியதை உணர்ந்து நீ உன் மனதை திறந்து அந்த அன்பின் சக்தியை உணர்ந்தால் அது உன்னோடு சேர்ந்து உன் வாழ்வின் ஒளியை, அமைதியை, மகிழ்ச்சியை நிலைத்திடும். என் தங்கமே, இன்று யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியுள்ளனர் என்ற உணர்வு உன் வாழ்வின் ஒரு புதிய பாதையை திறக்கிறது.
அது உன் மனதில் ஒரு புதிய நம்பிக்கையை, உன் உள்ளத்தில் ஒரு புதிய சக்தியை உருவாக்கும். யாரோ உன் பெயரை எழுதிய அந்த சக்தி உன் மேல் ஒரு அன்பின் பாரத்தை வைத்திருக்கிறது. அது உன்னை முன்னேற்றும், உன் மனதை வலுவாக்கும். என் தங்கமே, இந்த உலகில் யாரோ உன் பெயரை எழுதியதால் அது வெறும் சின்னம் அல்ல, அது உன் மீது அந்த உலகின் அன்பின் வெளிப்பாடு. அவர்கள் உன்னை நினைத்து, உன் வாழ்வின் ஒளியை கண்டுபிடித்து, உன்னோடு இணைந்திருக்க விரும்புகிறார்கள். உன் பெயர் எழுதிய அந்த சக்தி உன் மனதில் ஒரு அமைதியையும் உறுதியையும் வலிமையையும் உருவாக்கும். உன் தங்கமே, யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியதை உணர்ந்தால் அது உன்னோடு சேர்ந்த பலவிதமான அர்த்தங்களை கொண்டுள்ளது. அது உன் பாதையில் முன்னேறுவதற்கான வழிகாட்டியாக அமையும். உன் மனதில் தோன்றும் சந்தேகம், பயம், கவலை அனைத்தும் அந்த அன்பின் சக்தியால் மறைந்து நீ ஒரு புதிய வாழ்வை தொடங்குவாய். என் தங்கமே, இந்த உலகில் யாரோ உன் பெயரை எழுதியது உன் வாழ்வின் புதிய தொடக்கத்தை குறிக்கும். அது உன்னோடு சேர்ந்து உன் மனதில் அமைதி, உன் உள்ளத்தில் வலிமை, உன் மனதின் ஒளி, உன் வாழ்வின் மகிழ்ச்சி ஆகிய அனைத்தையும் வளர்த்துக் கொள்வதை உணர்த்தும். இன்று யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியதால் அது உன்னோடு ஒரு உறுதியான அன்பின் சக்தியாகும். உன் தங்கமே, யாரோ உன் பெயரை எழுதியதால் அது உன்னோடு சேர்ந்து உன் வாழ்வின் புதிய பாதையை உருவாக்கும். உன் மனதில் அமைதி, உன் உள்ளத்தில் வலிமை, உன் மனதின் ஒளி, உன் வாழ்வின் மகிழ்ச்சி ஆகிய அனைத்தும் வளர்ந்து வரும். இது உன்னோடு அந்த உலகின் அன்பின் சக்தியை இணைத்து கொண்டுள்ளது. என் தங்கமே, இன்று யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியுள்ளனர் என்ற உணர்வு உன்னோடு சேர்ந்து உன் மனதில் புதிய விசுவாசத்தை உருவாக்கும். அது உன்னை உலகில் எங்கும் ஒளியாக நிறுத்தும். உன் வாழ்வின் ஒளி, உன் உள்ளத்தின் அமைதி, உன் மனதின் வலிமை எல்லாம் அந்த அன்பின் சக்தியால் வளரும். உன் தங்கமே, இந்த உலகில் யாரோ உன் பெயரை எழுதியது உன்னோடு வாழ்க்கையின் புதிய பாடத்தை கொண்டு வருகிறது. அது உன் மனதில் ஒரு புதிய விசுவாசத்தை உருவாக்கும். உன் மனதின் அமைதி, உன் உள்ளத்தின் வலிமை, உன் மனதின் ஒளி, உன் வாழ்வின் மகிழ்ச்சி எல்லாம் அந்த அன்பின் சக்தியால் வளரும். என் தங்கமே, யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியதை உணர்ந்தால் அது உன்னோடு சேர்ந்து உன் வாழ்க்கையில் புதிய தொடக்கங்களை தரும். உன் மனதில் அமைதி, உன் உள்ளத்தில் வலிமை, உன் மனதின் ஒளி, உன் வாழ்வின் சந்தோஷம் அனைத்தும் வளர்ந்து வரும். இன்று யாரோ உன் பெயரை தெய்வ சக்தியில் எழுதியதால் அது உன்னோடு இணைந்த அன்பின் வெளிச்சமாகும். உன் தங்கமே, யாரோ உன் பெயரை எழுதிய அந்த சக்தியை உணர்ந்தால் அது உன்னோடு சேர்ந்து உன் வாழ்க்கையின் புதிய பாதையை திறக்கும். உன் மனதில் அமைதி தோன்றும், உன் உள்ளம் வலுவாகும். உன் கண்ணீர், உன் கவலை, உன் பயம் எல்லாம் அந்த அன்பின் வெளிச்சத்தில் மறைந்து நீ ஒரு புதிய வாழ்வை தொடங்குவாய்.